அனைவருக்கும் வணக்கம். மாசி மாதத்தில் வர பௌர்ணமிக்கு பிறகு மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புத்தி சாதுரியத்தால் புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எண்ணிய காரியங்களை திறமையாக செய்து முடிப்பீங்க. பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வேலை தொடர்பாக வெளியூர் பயணங்களில் நீங்கள் தங்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு தாமதப்படும். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரனின் சஞ்சாரம் இருப்பதால் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கலாம். சிற்றின்ப செலவுகள் கூடும். அக்கம் பக்கத்தாரிடம் கவனமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலம் அதிக உழைப்பினாலும் செய்து நீங்க முடிக்கக்கூடியதாக இருக்கு. வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். கலைத்துறையில காரணம் இல்லாமல் மனதில் தைரியம் குறையக்கூடியதாக இருக்கு. பண வரவு குறைவு ஏற்படாது. உங்களின் தன்னம்பிக்கை உயரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றம் உங்களுக்கு வேகம் காட்டுவது நல்லது. மனக்குழப்பம் நீங்கும். தீவிர உழைப்பு, அதிக முயற்சிகளுடன் உங்களுடைய காரியங்களை நீங்க ஈடுபடுவீங்க. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில உங்களுக்கு மனக்கவலைகள் குறையலாம். எல்லா வகையிலுமே சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. திடீர் செலவுகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டு செல்ல முடியாமல் பயணத்துல உங்களுக்கு தடங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்வது உங்களுக்கு நன்மை தருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது நல்லது. கல்வி தொடர்பான பயணம் செல்ல வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய படிப்புல முழு கவனத்தை செலுத்த வேண்டியது உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்திலையும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல தங்களுக்கு உரிய ஒரு மரியாதை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்துல சொந்த தொழில் செய்யும் பெண்களுக்கு நிச்சயம் நஷ்டம் ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப தலைவிகளுக்கு பண வரவு அதிகரிக்கும். தாங்கள் விரும்பிய பொருட்களை நீங்க வாங்குவீங்க.
இளம் பெண்களுக்கு தாங்கள் காத்திருந்த வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தம்பதிகளுக்கிடையே விட்டு கொடுத்து செல்லக்கூடியதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கலைஞர்களுக்கு படம் செட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சம்பளம் அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக நீங்கள் மலையில் வசிக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிற சிவப்பு நிற மாலை அணிவிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது, சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் ஒற்றுமை, சுப காரியங்கள் நடைபெற வாய்ப்பு, பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடன்கள் குறைய கூடிய அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் தெய்வீக சிந்தனை உங்களுடைய மனதில் அமைதியை நிலவும். விரும்பிய ஆடை ஆபரணங்கள், பிடித்தமான நல்ல உணவு ஆகியவை கிடைக்கும். கலைஞர்கள் நிறைந்த மேடையில் கௌரவ பட்டங்கள் உங்களை அலங்கரிக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். மாணவர்களுக்கு கவன சிதறல்கள் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களுக்கு ஆலோசனைப்படி ஆன்லைனில் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்கள் பெறலாம். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள், பயணத்தில் துன்பமும் ஏற்படும். கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி செய்வாங்க. அரசு வகை தொல்லைகள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் விஷயமாக தீட்டிய புதிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றிகரமாக முடியும். தொடர் முயற்சிகள் செய்தால் வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் தாமதமாகவே கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகள் தங்களுடைய புதிய திட்டங்களை வாடிக்கையாளர்கள் கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெண்களுக்கு அழகும் பொலிவும் அறிவுத்திறனும் கூடக்கூடியதாக இருக்கு. திருமண வாய்ப்புகள் தேடி வரலாம். பண விஷயத்துல யாரையுமே நம்பி ஏமாறாமல் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதும் நல்லது. நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய பழக்கத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வியில தேர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படக்கூடியதாக இருக்கு. பிரிந்து சென்ற உறவினர்கள் தேடி வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. கை கால் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தம்பதிகளுக்கிடையே உண்டான குறை கூடிய கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் ஒற்றுமை குறையும்.
தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நண்பர்களின் உறவினர்களிடம் பகை உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்குது. முடிந்தவரை பிற விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பார்த்த இடத்துல இருந்து தாமதமின்றி தன வரவுகள் வந்து மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. முக்கிய பணிகளில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்களுடைய உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். தீவிர முயற்சிகளுக்கு பின்பு இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் புதிய விரிவாக்க திட்டங்களை வாடிக்கையாளர்கள் கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வாங்க. நண்பர்களுடன் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோருடைய சேர்க்கையால் மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வியில் தேர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பானதாகவும் இருக்குது. நீங்கள் நினைத்ததையெல்லாம் சிறப்பாக நிறைவேற்றக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக தொழில் மற்றும் வியாபார தொடர்பான நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நீண்ட காலமாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். தேர்வு மற்றும் போட்டிக்கு தயாராகக்கூடிய இளைஞர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகளுடைய முழு ஆதரவு பெற வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு அல்லது இடமாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சமுதாயத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். அன்புக்குரியவர்களின் சந்தித்து கூடிய ஒரு வாய்ப்புகள் அவர்களின் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் செல்வத்தை பெறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபார தொடர்பான அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்துமே நல்ல விதத்தில் நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேசராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் சிறப்பான ஒரு காலமாக சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசியில் பதினோராவது இடத்துல இருக்காரு. தூரதேச பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்கு. செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் எப்படியாவது பண வரவு இருக்கு. சந்திரனின் நகர்வு மிக சாதகமாக இருக்கிறது. வியாபாரம் விருத்தி அடையும். செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. மங்கள காரியங்களுக்காக நீங்க செலவு செய்வீங்க.
ஆன்லைன் வர்த்தகத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே உறவு மேம்படும். சுக்கிரன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு குழப்பம் அடைவீங்க. மனைவியின் ஆசையை நிறைவேற்ற பாடுபடுவீங்க. சனி பகவான் பதினோராம் இடத்துல இருப்பதால் உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.